நீங்க எத்தனையோ தடவை ட்ரை பண்ணீங்க, எத்தனையோ தியாகம் செய்தீங்க, நாளைக்கு எல்லாம் சரியாகிரும்னு எத்தனையோ நாள் நம்பி இருக்கிறீங்க. ஸ்டில் money வரலையா? அதுக்கு காரணம் லக்கும் இல்ல, உங்களோட ஹார்ட் ஒர்க் போதாதுன்னு இல்ல. இதுக்கு ரீசன் மூன்றே மூன்று தான். அத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க முழு வாழ்க்கையே சேஞ்ச் ஆகிடும். Number one, wrong money beliefs. நம்ம குழந்தை பருவத்திலிருந்து கேட்டிருக்கோம், பணம் கஷ்டப்பட்டாதான் வரும், நம்மளால இது முடியாது, பணம் வந்தா பிரச்சனையும் கூடவே வரும். இந்த பிலீஃப்ஸ்லாம் ஒரு கண்ணுக்கு தெரியாத சுவர் மாதிரி உங்க growth-அ தடுத்து நிறுத்துது. மைண்ட் என்ன நம்புதோ லைஃபும் அதையே ஃபாலோ பண்ணும். நீங்க நான் பணக்காரர் ஆக முடியாதுன்னு நம்பினீங்கன்னா உங்க பிரெயின் அதே பேட்டர்ன்ல வேலை செய்யும். ஆனா நான் டிசர்வ் பண்றவன், நான் ஏர்ன் பண்ணுவேன்னு நம்பினீங்கன்னா யூனிவர்ஸ் உங்க எனர்ஜிக்கு மேட்ச் ஆகும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ தரும். பிலீஃப சேஞ்ச் பண்ணினீங்கன்னாண்டா மணி பாத்தி உங்க மைண்ட் செட்டும் மாறும், லைஃபும் டிஃப்ரெண்ட் டைரக்ஷன்ல போகும். Number two, no action plan. Many people have dreams, but very few people have a plan. Goal இல்லாம இருந்தா லைஃப் ஒரு போட் மாதிரி direction இல்லாம அலைஞ்சு கொண்டு இருக்கும். ஒரு சிம்பிள் கொஸ்டின் கேளுங்க, நான் அடுத்த மாதம், அடுத்த வருடம் என்ன லெவலுக்கு போகணும்? கிளியரா ஆன்சர் சொல்ல முடியலண்டா money கூட கிளியரா வராது. டெய்லி ஒன் ஸ்மால் ஸ்டெப் எடுத்து வச்சாலும் போதும். ஆனா direction அண்ட் கோல்ஸ் கிளியரா இருக்கணும். ஒன் hour self growth-க்கு கொடுங்க. டென் மினிட்ஸ் ஸ்கில் லேர்னிங் பண்ணுங்க. இன்கம் சைட் பாத்தை ஈஸியா அப்டேட் பண்ணிக்க முடியும். இது சின்ன விஷயமா தோணலாம், ஆனா கன்சிஸ்டன்டா பண்ணுனீங்கன்னா லைஃப் முழுக்க பெரிய மாற்றம் வரும். Money is not magic. Money is math plus mindset. Number three, energy drain people. நீங்க லைஃப்ல growth ஆகுற அந்த மொமெண்ட்ல some people will pull you down. இது உன்னால முடியாது, டூ மச்சா ட்ரை பண்ணாத, நார்மலா இருந்துட்டு போகலாம் தானே, இத ஒவ்வொரு தடவையும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதனால உங்க எனர்ஜி கட்டாயி ஸ்லோ ஆகும். எனர்ஜி குறைஞ்சா பிளானிங் குறையும். பிளானிங் குறைஞ்சா money வராது. So protect your energy. Discourage பண்றவர்களோட distance maintain பண்ணுங்க. சைலண்டா இருக்கிறதுல பவர் இருக்கு. எனர்ஜிய சேவ் பண்ணினா மணிய சேவ் பண்றதுக்கும் கரேஜ் வரும். இந்த மூணு விஷயமும் சிம்பிள்னு தோணலாம், ஆனா நிறைய பேருக்கு இதுதான் மெயின் பிளாக்கா இருக்கும். பிலீஃப்ஸ சேஞ்ச் பண்ணுங்க, பிளான உருவாக்குங்க, எனர்ஜிய ப்ரொடெக்ட் பண்ணுங்க. இந்த மூன்றையும் ஒரு மாதத்துக்கு ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க மனசும் உங்க இன்கமும் மாற்றம் காணும். money வந்து சேரணும்னா உங்க மைண்ட் செட் ஸ்ட்ரெயிட் ஆகணும். நீங்க டிசர்வ் பண்ணுவீங்க, நீங்க capable, you are ready for abundance என்று நம்புங்க. Money will come.